இந்த வீடியோ மூணு பார்ட் உடையது. Part one, introduction about the screw gauge, ஏன் screw gauge தேவைப்படுது. Second part, least count calculation. Third part, error measurement, அதாவது பாசிட்டிவ் எரர் நெகட்டிவ் எரர் உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு எப்படி measuremet எடுக்கிறது. ஏன்னா ஸ்க்ரூ காஜுங்கிறது பாசிட்டிவ் எரரோடையும் இருக்கும், நெகட்டிவ் எரரோடையும் இருக்கும், அல்லது ஜீரோ எரர் உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இருக்கும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு நம்ம எப்படி கரெக்டான அக்யூரேட் measuremet எடுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஸ்க்ரூ காஜை பற்றி பார்க்கலாம். படத்தில் ஸ்க்ரூ காஜுடைய இமேஜ் இருக்குது. இந்த இடம் ஸ்க்ரூன்னு சொல்லுவோம். இது அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி இந்த இடத்துல முடியும். இதற்கு மேலே சர்க்குலர் ஸ்கேல் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஸ்டாட்டிக் ஸ்கேல் இருக்குது. இது மில்லிமீட்டர் அளவுகளில் குறிக்கப்பட்டிருக்கும். இது உள்ளே இருக்குது. இது பிட்ச் ஸ்கேல்.
இதில் இந்த இடம் ஆர்க்குன்னு சொல்லுவோம். இந்த இடம் பிட்ச் ஸ்கேல். இதுக்கு மேலே உள்ளது ஹெட் ஸ்கேல் அல்லது சர்க்குலர் ஸ்கேல். இந்த ஸ்க்ரூவை ரொட்டேட் பண்ணுறப்ப சர்க்குலர் ஸ்கேல் மூவ் ஆகும் பிட்ச் ஸ்கேல் மேலே. இங்கே பாருங்கள், ஸ்க்ரூ எது வரைக்கும் வரும்? ஸ்டட்டு வரைக்கும் வரும். இந்த ஸ்டட்டுக்கும் இந்த ஸ்டட்டுக்கும் இந்த ஸ்க்ரூவுக்கும் இடையில தான் நம்ம பொருள், எந்த பொருளுடைய thickess அல்லது diameter கண்டுபிடிக்கணுமோ அந்த பொருளை வச்சு டைட் பண்ணிக்கணும். த்ரீ டைம்ஸ் டைட் பண்ணணும். சத்தம் கேட்கணும். அதை ஒன்று ரெண்டு மூணு, இந்த இடத்த தொடக்கூடாது. ஓகேங்களா? பண்ணதுக்கப்புறம் இங்கே ரீடிங் பார்க்கணும். இந்த பிட்ச் ஸ்கேல்லையும் ஹெட் ஸ்கேலையும் கம்பைன் பண்ணி தான் ரீடிங் பார்க்கணும். இதை பற்றி நம்ம வீடியோவில் பின்னாடி பார்ப்போம்.
ஸ்க்ரூ காஜை பயன்படுத்தி zero point zero one millimetre அக்யூரசிக்கு ஒரு பொருளுடைய thickess அல்லது diameter ஐ நம்மளால் மெஷர் பண்ண முடியும். அதாவது ஒரு மில்லிமீட்டரில் நூற்றில் ஒரு பங்கு உடைய பொருளுடைய thickess அல்லது diameter ஐ கூட நம்மளால் அக்யூரேட்டாக மெஷர் பண்ண முடியும். எப்படின்னு பார்க்கலாம். அதாவது இது ஒரு ஒன்றாவது சென்டிமீட்டர், இது ரெண்டாவது சென்டிமீட்டர், இதுக்கு இடையில பத்து மில்லிமீட்டர் இருக்குது. இது ஒரு மில்லிமீட்டர். ஒன் மில்லிமீட்டர் ஒன் எம்எம்னு எழுதலாம், அல்லது one into ten power minus three மீட்டர்னு எழுதலாம். இந்த ஒன் மில்லிமீட்டரில் நூறு பங்குங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா zero point zero one millimetre ஆகும். அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ ஒன் மில்லிமீட்டர் பத்து பாகமாக உடச்சா என்ன ஆகும்? இது ஒன் பாயிண்ட் டூ சென்டிமீட்டர், இது one point three centimetre. Centimetre அளவுகள் அளவு குறிக்கப்பட்டிருக்கு. இது one point two zero, one point three zero. இது ஒரு மில்லிமீட்டரில் பத்து பாகம். அப்போ என்ன ஆகும்? ஜீரோ பாயிண்ட் ஒன் மில்லிமீட்டர் அல்லது one into ten power minus four மீட்டர்னு எழுதலாம். இந்த பாயிண்ட் ஒன் மில்லிமீட்டரை பத்து பாகமாக பிரித்தோம்னா இப்படி இருக்கும். இங்கே சென்டிமீட்டரில் குறிக்கப்பட்டிருக்கு. One point two three zero இந்த இடம், எண்ட் ஆகிற இடம் one point two four zero. இந்த ஒரு கட்டத்துக்கும் இன்னொரு கட்டத்துக்கும், அதாவது ஒரு செக்மெண்ட்டுக்கும் இன்னொரு செக்மெண்ட்டுக்கும் இடையே உள்ள centimetre diff difference zero point zero zero one centimetre.
இங்கே பாருங்கள், இங்கே பாயிண்ட் ஒன் மில்லிமீட்டர் இருக்கா? மில்லிமீட்டரில் பார்ப்போம். இங்கே பாயிண்ட் ஒன் மில்லிமீட்டர் இருக்கா? இந்த பாயிண்ட் ஒன் மில்லிமீட்டரை பத்து பாகமாக பிரித்தோம் அப்படின்னா zero point zero one millimetre. அல்லது இங்கே டென் பவர் மைனஸ் ஃபோர் இருக்கா, இங்கே ten power minus five metre ஆயிரும். இந்த ஒரு ஆர்டர் அதிகமானால் டென் பவர் மைனஸ் சிக்ஸ்னு ஆகும். That is micrometer. அதாவது ஸ்க்ரூ காஜை பயன்படுத்தி மைக்ரோ லெவலில் கூட நம்மளால் measuremet எடுக்க முடியும். அதனால் screw gauge measuremet அல்லது மைக்ரோமீட்டர் measuremet அப்படின்னு கூட இந்த ஸ்க்ரூ காஜ் மெஷர்மெண்ட்டை சொல்லுவாங்க.
Least count calculation இங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கருவியினால் அளக்க முடிந்த மிக குறைந்த அளவு அதாவது ஒரு மீட்டர் ஸ்கேல்னால அளக்க முடிந்த மிக குறைந்த அளவு ஒரு மில்லிமீட்டர்.
Least count,
இந்த கருவினால் அளக்க முடிந்த மிக குறைந்த அளவு,
இந்த கருவியினோட லீஸ்ட் கவுண்ட்டு அதை தான் கண்டுபிடிக்க போகிறோம்.
ஹெட் ஸ்கேலை ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணுறோம். ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ண ரொட்டேட் பண்ண பிட்ச் ஸ்கேலில் உள்ள ரீடிங்ஸ் எல்லாம் விசிபிள் ஆகும். இப்போ பாருங்கள், இங்கே ஒன்றாவது மில்லிமீட்டர் தெரியுது. ஹரிசாண்டல் லைன், அதாவது பிட்ச் ஸ்கேலுடைய ஹரிசாண்டல் லைன் ஹெட் ஸ்கேலுடைய ஜீரோ லைனில் இருக்குது. இது அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணுறேன். திரும்ப ஜீரோ வர்றப்ப இங்கே பாருங்கள், ஏற்கனவே ஒன்றாவது மில்லிமீட்டர் மட்டும் விசிபிளாக இருந்துச்சு, இப்போ ரெண்டாவது மில்லிமீட்டர் விசிபிளாக இருக்குது. அதாவது இப்போ அந்த ஒரு மில்லிமீட்டர் நகர்றதுக்கு
ஹெட் ஸ்கேல் ஒரு முழு ரொட்டேஷனை மேற்கொள்ள வேண்டியிருக்கு. இங்கே ஒன் ரொட்டேஷனை ஹண்ட்ரட் டிவிஷன் எடுத்துக்கலாம்.
இப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? ஒரு மில்லிமீட்டர் ஈக்குவல் டு நூறு டிவிஷன்ஸ் ஆஃப் ஹெட் ஸ்கேல்.
நீங்கள் ஏற்கனவே படத்தில் தெளிவாக பார்த்துருப்பீங்க.
ஒரு மில்லிமீட்டர்லேருந்து ரெண்டாவது மில்லிமீட்டர் அல்லது ரெண்டாவது மில்லிமீட்டர்லேருந்து மூணாவது மில்லிமீட்டர் விசிபிள் ஆகிறதுக்கு ஒரு முழு ரொட்டேஷன் ஹெட் ஸ்கேல் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அப்போ ஒரு முழு ரொட்டேஷன் என்ன இருக்குது? நூறு டிவிஷன்ஸ் இருக்குது. இந்த நூறு டிவிஷன்ஸ் எதுக்கு ஈக்குவல்னா ஒரு மில்லிமீட்டருக்கு ஈக்குவல். ஓகேங்களா? இந்த Least count. இப்போ ஒன் டிவிஷன், அதாவது இங்கே நூறு லைன்ஸ் இருக்கா? அப்போ ஒன் டிவிஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த இருபதாவது லைனுக்கும் இருபத்தி ஒன்றாவது லைனுக்கும் இடையே உள்ள தொலைவு, அல்லது இருபத்தி நாலாவது லைனுக்கும் இருபத்தஞ்சாவது லைனுக்கும், எந்த லைனை வேணால் எடுத்துக்கலாம். இதுக்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் அதான் என்னது? One division. இப்போ one division equal to one millimetre. இங்கே உள்ள ஹண்ட்ரடை டினாமினேட்டர் கொண்டு போயிடலாம். அப்போ one by hundred equal to zero point zero one millimetre. இதுதான் Least count. இது வேறு மாதிரியும் கால்குலேட் பண்ணலாம். அதாவது least count of screw gauge equal to pitch divided by total number of divisions on head scale. இப்போ ஒரு மில்லிமீட்டர் நகர்றதுக்கு நூறு டிவிஷன்ஸ் நகர்ந்திருக்கு, அல்லது ரெண்டு மில்லிமீட்டர் நகர்றதுக்கு இரநூறு டிவிஷன் நகர்ந்திருக்கு அப்படின்னா அதை டிவைட் பண்ணோம்னா இதே ஆன்சர் தான் வரும். இங்கே zero point zero one millimetre வரும்.
ஆக்சுவலாக இருபதாவது லைனுக்கும் இருபத்தி ஒன்றாவது லைனுக்கும் அல்லது இருபத்தி நாலாவது லைன் இருபத்தி அஞ்சாவது லைன் இல்லை ஏதோ ஒரு லைன்ஸுக்கு இடையே உள்ள distance zero point zero one millimetre இருக்காது. ரிலேட்டிவாக ஒன் மில்லிமீட்டருக்கு நூறு டிவிஷன்ஸ் கம்பேர் பண்ணுறப்ப relative distance zero point zero one millimetre.
இந்த இடம் ஸ்டட்டு, இது பிச்சு ஸ்கேல், இது ஸ்டாட்டிக்காக இருக்கும், இது சர்க்குலர் ஸ்கேல். இந்த ஸ்க்ரூ ரொட்டேட் பண்ணி இங்கே diameter கண்டுபிடிக்க வேண்டிய பொருள் அல்லது thickess கண்டுபிடிக்க வேண்டிய பொருளை இங்கே ப்ளேஸ் பண்ணலாம். நம்ம மெட்டீரியல் இங்கே வச்சுட்டு இங்கே டைட் பண்ணுறப்ப சர்க்குலர் ஸ்கேல் பிச்சு ஸ்கேல் மேலே ரொட்டேட் ஆகும். இந்த ரெண்டு ஸ்கேலினுடைய ரீடிங்கும் கம்பைன் பண்ணி நம்ம ஒரு வேல்யூ எடுக்கலாம். அதுதான் அக்யூரேட் வேல்யூ. இதில் சில எரர்ஸ்லாம் இருக்கும், பாசிட்டிவ் எரர், நெகட்டிவ் எரர் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இருக்கும், அதை பார்க்கலாம். இப்போ எந்த ஒரு பொருளும் வைக்காத நிலையில் ஸ்க்ரூ காஜினுடைய ஸ்க்ரூவும் இந்த ஸ்டட்டும் இப்படி ஒன்று ஒன்று மோதிக்கிட்டு உள்ளே எந்த பொருளும் இல்லாமல் இது மாதிரி இருக்கும். இந்த இடம் இது மாதிரி ஒரு செட்டப் வரணும். அதாவது ஜீரோ லைன் தெரியணும். இந்த ஹரிசாண்டல் லைனுக்கு நேராக சர்க்குலர் ஸ்கேலோட ஜீரோ இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரூ காஜில் எந்த எரரும் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படி இருக்கணும். இது ஜீரோ எரர். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு நம்ம பர்ஃபெக்டாக ரீடிங் எடுக்கிறது ஆக்சுவல் ரீடிங் தான். இந்த ஜீரோ எரர் எப்படி இருக்குங்கிறத அனிமேஷனில் பார்த்துடலாம். இந்த இடம் பிச்சு ஸ்கேல், இந்த மேலே ரொட்டேட் ஆகிற ஸ்கேல் சர்க்குலர் ஸ்கேல் அல்லது ஹெட் ஸ்கேல் சொல்லுவோம். ஜீரோ லைன் மேலே இந்த சர்க்குலர் ஸ்கேலுடைய ஃப்ரண்ட் சர்ஃபேஸ் இப்படி கோயின்சைட் ஆகி இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்த ஜீரோ எரர்னு சொல்லுவோம். இதில் நம்ம ரீடிங் எடுத்துக்கலாம். சப்போஸ் இது மாதிரி நான் ஃபுல்லாக சர்க்குலர் ஸ்கேலை டைட் பண்ணிட்டேன், இங்கே உள்ள எந்த ஒரு பொருளும் இல்லை அப்படிங்கிறப்ப இது மாதிரி ஜீரோ லைனுக்கு அப்புறம் இந்த மாதிரி கேப் இருந்து இந்த சர்க்குலர் ஸ்கேலில் ஏதாவது ஒரு இங்கே ஜீரோ இருக்குது, இங்கே ஃபைவ் டென் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி, இப்போ டுவெண்ட்டீத் லைன் இந்த ஹரிசாண்டல் லைன், ஹரிசாண்டல் லைன்னா இது, இந்த லைன் மேலே இந்த லைன் எந்த நம்பரை காமிக்குதோ பாருங்க. இப்போ இந்த லைன் எந்த நம்பருக்கு நேராக இருக்கிறதோ அந்த ரீடிங்கை நோட் பண்ணிக்கணும். இந்த ரீடிங் பேர் ஹெட் ஸ்கேல் கோயின்சிடன்ஸ். இது பாசிட்டிவ் எரர், இந்த இடம் நெகட்டிவ் எரர். அதாவது ஜீரோ லைனை மறைச்சிருந்துச்சு, இங்கே ஒரு வேல்யூஸ் இருந்துச்சு, நம்மளுக்கு ஜீரோ லைன் இங்கே இருக்கும், இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது நெகட்டிவ் எரர். இப்போ பாசிட்டிவ் எரர் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மேலே உள்ள ஸ்க்ரூ காஜ் படத்தினுடைய பாசிட்டிவ் எரர் ப்ளஸ் டுவெண்ட்டி, அதாவது ஹெட் ஸ்கேல் கோயின்சிடென்ட் ரீடிங்லேருந்து இந்த ப்ளஸ் டுவெண்ட்டி வேல்யூ சப்ட்ராக்ட் பண்ணிடணும் பாசிட்டிவ் எரரில். நெகட்டிவ் எரர் அப்படின்னா எப்படி கால்குலேட் பண்ணோம்னா மைனஸ் ஆஃப் ஹண்ட்ரட் மைனஸ் இந்த ஹரிசாண்டல் லைனில் இங்கே உள்ள எந்த லைன் கோயின்சைட் ஆயிருக்கு, எண்பத்தி ஐந்தாவது லைன் கோயின்சைட் ஆயிருச்சு அப்படின்னா hundred minus eighty five equal to minus fifteen. இதுதான் ஜீரோ எரர். வர்ற ரீடிங்லேருந்து இந்த மைனஸ் ஃபிஃப்டீன்கிற வேல்யூவை ஆட் பண்ணிக்கணும்.
இப்போ இந்த instrument no error instrument. Zero line நேராக இந்த ஃப்ரண்ட் சர்ஃபேஸ் இருக்குது, ஹரிசாண்டல் லைனில் அதாவது ஹெட் ஸ்கேலோட ஜீரோ லைன் மேட்ச் ஆயிருக்கு. அப்போ இது no error. Positive error instrument பற்றி பார்க்கலாம். இது ஒரு அனிமேஷன் தான், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக போட்டிருக்கோம். இது பாசிட்டிவ் எரர், அதாவது ஜீரோ லைன் தெரியும், அதுக்கப்புறமும் சில ஸ்பேஸ் தெரியும். அப்படி இருந்து ஹரிசாண்டல் லைன் மேலே எந்த சர்க்குலர் ஸ்கேலுடைய லைன் டிவிஷன்ஸ் கோயின்சைட் ஆயிருக்கோ அதுதான் பாசிட்டிவ் எரர் வேல்யூ. என்ன இருக்குது, இது டுவெண்ட்டி நைன்டீன் எயிட்டீன் ஆயிருக்கு. அப்போ ப்ளஸ் எயிட்டீன்கிறது ஜீரோ எரர், பாசிட்டிவ் எரருங்கிறதுக்காக ப்ளஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பாசிட்டிவ் எரர் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு ஒரு ரீடிங் எடுக்க போகிறோம். எப்படி ரீடிங் எடுக்கிறோம் பார்த்துருப்பீங்க. ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணிட்டு திரும்ப கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணோம்னா இந்த இடத்துல மெட்டீரியல் லாக் ஆயிரும். இப்போ இந்த ஸ்கேலில் உள்ள ரீடிங் பிச்சு ஸ்கேல் ரீடிங், இந்த ஸ்கேலில் உள்ள ரீடிங் ஹெட் ஸ்கேல் ரீடிங். இது டிவிஷன்ஸில் இருக்கும், இது மில்லிமீட்டரில் இருக்கும். இப்போ இங்கே எத்தனை மில்லிமீட்டர் தெரியுது நம்மளுக்கு? பத்து மில்லிமீட்டர் தெரியுது, பதினோராவது மில்லிமீட்டர் தெரியல. அப்போ ரீடிங் எங்கே இருக்குது அப்படின்னா பத்தாவது மில்லிமீட்டருக்கும் பதினோராவது மில்லிமீட்டருக்கும் இடையில இருக்குது. நம்மளுக்கு எந்த மில்லிமீட்டர் தெரியுதோ அதை எடுத்துக்கலாம். அப்போ pitch scale reading ten millimetre எடுத்து எழுதியாச்சு. அதுக்கு முன்னாடி இங்கே ஜீரோ எரருங்கிறது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் plus eighteen, least count zero point zero one millimetre. இங்கே ரெண்டாவது காலத்தில் ஹெட் ஸ்கேல் கோயின்சிடென்ஸ், அதாவது இந்த ஹரிசாண்டல் லைன் மேலே ஹெட் ஸ்கேலோட எந்த லைன் கோயின்சைட் ஆயிருக்கு, தேர்ட்டித் லைன் கோயின்சைட் ஆயிருக்கு, தேர்ட்டி போட்டாச்சு. அடுத்தது head scale reading. Head scale reading அப்படிங்கிறது இது கோயின்சிடென்ஸ் தான், எந்த அளவுகளும் கிடையாது, பிரிவுகள் தான். ஹெட் ஸ்கேல் ரீடிங் அப்படிங்கிறப்ப தான் நம்மளுக்கு மில்லிமீட்டர் அளவுகள் வரும். அது லீஸ்ட் கவுண்ட் வேல்யூவோட இந்த ஹெட் ஸ்கேல் கோயின்சிடென்ஸை மல்டிப்ளை பண்ணணும். Least count zero point zero one into thirty multiply பண்ணால் ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஜீரோ. இப்போ observe reading ten point three zero, ten point three millimetre. ஆக்சுவலாக கரெக்ட் ரீடிங்னு ஒன்று இருக்குது. இப்போ கரெக்ட் ரீடிங் அப்படின்னா என்னென்னா எரரை மினிமைஸ் பண்ணிடணும், இந்த எரர் வேல்யூவை காம்பன்சேட் பண்ணிடணும். அப்போ தான் அது கரெக்ட் ரீடிங் ஆக முடியும். அப்போ observe reading ten point three zero formula என்ன, C R equal to correct reading equal to observe reading minus bracketed zero error into least count. மில்லிமீட்டரில் இருக்குது. இங்கே மேலே பாருங்கள், அப்சர்வ் ரீடிங்னா ten point three zero minus of plus eighteen least zero error into least count zero point zero one. இது என்ன ஆகும், மல்டிப்ளை பண்ணால் ஜீரோ பாயிண்ட் ஒன் எயிட்னு ஆகும். இங்கே என்ன ஆகும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாசிட்டிவ் எரர்னா சப்ட்ராக்ட் பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக இங்கே சப்ட்ராக்ட் ஆயிரும். டென் பாயிண்ட் ஒன் டூ அப்படிங்கிறது தான் எக்ஸாக்ட் ரீடிங். அப்போ இந்த மெட்டீரியலுக்கு இடையில உள்ள ஒரு ஸ்பெசிமனுடைய diameter ஓ அல்லது thickness ஓ என்ன இருக்குது, ten point one two millimetre இருக்குது. இப்போ நெகட்டிவ் எரர் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு நம்ம ஒரு ரீடிங் எடுக்கலாம். இப்போ ஜீரோ லைன் மறைஞ்சிருக்கு, இந்த ஹரிசாண்டல் லைன் மேலே ஏதோ ஒரு லைன் கோயின்சைட் ஆயிருக்கு. இங்கே எயிட்டி எயிட் கோயின்சைட் ஆயிருக்கு. அப்போ நெகட்டிவ் எரர் எவ்வளவு? Minus of hundred minus eighty eight is equal to minus twelve. இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம ரீடிங் எடுக்க போகிறப்ப ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணி எலாங்கேட் பண்ணிக்கலாம். நம்ம கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணி மெட்டீரியலில் கப்புள் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு விசிபிளாக இருக்கிறது பிச்சு ஸ்கேல் ரீடிங் எவ்வளவு? Six seven millimetre. Head scale coincidence எவ்வளவு? ஃபார்ட்டி. இப்போ ஹெட் ஸ்கேல் ரீடிங் எவ்வளவு? Zero point four zero. இப்போ அப்சர்வ் ரீடிங் இந்த ஃபஸ்ட்டு காலத்தையும் தேர்டு காலத்தையும் சம் பண்ணி வர்றது observe reading seven point four zero. இப்போ கரெக்ட் ரீடிங் எவ்வளவு? Seven point four zero minus minus twelve, ஏன்னா negative error minus twelve into zero point zero one. இந்த மல்டிப்ளை பண்ணால் minus zero point one two, sum பண்ணால் செவன் பாயிண்ட் ஃபைவ் டூ. இதுதான் அந்த exact reading of any material. திக்னஸாக இருக்கலாம் அல்லது diameter ஆக இருக்கலாம், what ever it is. நம்ம எந்த பொருள் வச்சுருக்கோமோ இதுக்கு இடையில இந்த இடம் ஸ்டட்டு, இந்த இடத்துல ஸ்க்ரூ, இதுக்கு இடையில என்ன மெட்டீரியல் லாக் ஆகிருக்கோ அதனுடைய diameter இல்லை thickness seven point five two millimetre. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது இதில் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நான் அதுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். உங்களுக்கு புரிகிற மாதிரி வேறு வீடியோ எடுத்து போடுறேன். Thank you.